அனைவருக்கும் வீடு, அனைவருக்கும் நிலம். நான் உங்கள் Zakir, Royal Lands and Homes. மக்களே, நம்ம வந்திருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா புழல் டு அம்பத்தூர் மெயின் ரோடுங்க. இந்த மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டரில் வேலம்மாள் ஸ்கூலுக்கு அப்படியே அட்ஜாயின் பேக் சைடில் ஒரு 25 பிளாட் கொண்ட ஒரு சிஎம்டி அப்ரூவ்டு லேஅவுட்டில் தாங்க நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். மெயினாக வந்து school, college, market, bus stand எல்லாமே அடிப்படை தேவையில் வரும். இது எல்லாமே ஜஸ்ட் ஒரு 100 to 200 மீட்டரில் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நடந்து போகிற தூரத்தில் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். அது உங்கள் பட்ஜெட்டில் 700, 800, 900, 1000 சதுரடிகளில் ஒரு சின்ன கேட்டட் கம்யூனிட்டியில் சிஎம்டி அப்ரூவ்டு, ரெரா அப்ரூவ்டோட ஒரு சூப்பர் அட்மாஸ்பியரில் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வேலம்மாள் இன்ஜினியரிங் காலேஜ், அதே சமயம் வேலம்மாள் ஸ்கூலுங்க. இதுக்கு அப்படியே பேக் சைடில் தாங்க நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. இந்த ரோட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா புழல் டு அம்பத்தூர் போட மெயின் ரோட்லேயே தான் நம்ம நடந்து வந்து நம்ம பஸ் ஏறிக்கிற அளவுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க, ஒரு ஆன் ரோடு பக்கத்தில் ஒரு அழகான லேண்டு விற்பனை இருக்குது. எல்லாமே A to Z விரிவாக பார்த்துருவோம். ஹாய் மக்களே, வர்ற வழிகள்லாம் பார்த்துட்டீங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் 800, 900, 1000 சதுரடிகளில் ஒரு அழகான லேஅவுட்டு தாங்க. ஒரு 25 பேர் மட்டும் சூப்பராக வந்து இண்டிவிஜுவலாக ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் இருக்கிற மாதிரி ஒரு சூப்பர் லேஅவுட்டில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். சிஎம்டி அப்ரூவ்டு இருக்குது, ரெரா அப்ரூவ்டு இருக்குது, ஃபுல்லி காம்பவுண்ட் வால் இருக்குது, பிளாக் டாப் ரோடு இருக்குது, 3PS CB இருக்குது. எல்லா சிறப்பும் உள்ளே கொண்டு வந்தாச்சு. மெயினாக ட்ரைனேஜ் அண்டர் கிரவுண்ட் ப்ராசஸ் வரைக்கும் இந்த நம்ம கேட்டோட என்ட்ரன்ஸ் வரைக்கும் வந்துருச்சுங்க. ட்ரைனேஜ் வசதி இருக்குது, அதே சமயம் மெட்ரோ வாட்டர் வசதி இருக்குது. இது எல்லாரும் அடிப்படை தேவை. அந்த அடிப்படை தேவை எல்லாமே நம்ம ப்ராஜெக்ட்டுக்கு உள்ளே இருக்குதுங்க. அதே சமயம் சுற்றில சரௌண்டிங் பாருங்களேன், வீடுகள் நிறைஞ்ச பகுதியில் தான் நம்ம ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்குது. நம்ம ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டகாசமான ப்ராஜெக்ட். மெயினாக வந்து எல்லாமே 1200, 1400 இந்த மாதிரி தான் லேண்டு காட்டுவாங்க. ஆனால் நம்ம வந்து இங்கே பார்த்தீங்கன்னா 800 சதுரடியிலேருந்து 900, 1000 சதுரடிகளில் நம்மள்ட்ட லேண்ட் இருக்குதுங்க. சரௌண்டிங் ஃபுல்லாகவே வந்து வீடுகள் நிறைஞ்ச பகுதினால நீங்கள் வந்து ஒரு பட்ஜெட்டில் ப்ராப்பர்ட்டி பார்ப்பீங்க, அதே சமயம் உடனே வீடு கட்டணும்னு ப்ராப்பர்ட்டி பார்ப்பீங்க, அதே சமயம் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு ப்ராப்பர்ட்டி பார்ப்பீங்க, இல்லை லேண்டை வாங்கி வச்சு ஒரு 2 வருஷம் கழிச்சு நம்ம வீடு கட்டிக்கலாம், ஒரு எனக்கு வந்து ஃபியூச்சரில் எனக்கு வீடு கட்டணும்னு ஒரு நல்ல ஏரியாவில் இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக பிடிக்குங்க. இது வந்து 6800, 7200, 7500, 3 கேட்டகரியில் நம்ம ப்ராப்பர்ட்டியை வந்து டிவைட் பண்ணியிருக்கிறோம். உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்து லேண்டை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நார்த்து, ஈஸ்ட்டு, சவுத்து, வெஸ்ட்டு எல்லா ஃபேஸிங்லேயும் ப்ராப்பர்ட்டி இருக்குது. மெயினாக 100% நான் சொல்கிறேன், இங்கே கிரவுண்ட் வாட்டர் ரொம்ப சூப்பராகவும் அருமையாகவும் இருக்குது. அப்படி டேரெக்டாக எடுத்து நம்ம குடிக்கிற அளவுக்கு ஒரு அருமையான நல்ல கிரவுண்ட் வாட்டர், சுத்தமான கிரவுண்ட் வாட்டர், நிலத்தடி நீர் நல்லா சுத்தமாக இருக்குதுங்க. இந்த மாதிரி எல்லா சிறப்பும் கொண்ட இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Puzhal to Ambattur road, main road, Velammal ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 மீட்டரில் நடந்து வர்ற தூரத்தில் தான் இந்த ப்ராஜெக்ட் அமைச்சிருக்காங்க. மெயினாக வந்து இந்த ப்ராஜெக்டோடைய முழு இன்சார்ஜ் நம்ம வந்து ஃபுல்லாக வந்து மார்க்கெட்டிங்க்கு வந்து நம்ம ஃபுல் சப்போர்ட்டிங் பண்ணுறோம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இது லேண்டாகவும் நம்ம கொடுக்க ரெடியாக இருக்கும். லேண்டு வித் கன்ஸ்ட்ரக்ஷனோட உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு என்ன டிசைனில் வேணுமோ நம்ம கட்டி கொடுக்க ரெடியாக இருக்கும். ரெடி டு மூவ்ல நம்மள்ட்ட வீடுகள் இல்லைங்க மக்களே. உங்களுடைய விருப்பத்துக்கேற்ப நாங்கள் கட்டி கொடுக்க ரெடியாக இருக்கோம். என்ன காரணம்னா ஒவ்வொருத்தரோட எண்ணங்களும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. நாங்கள் கட்டி இதை சேல் பண்ணுற போது எனக்கு வாஸ்துல இந்த மாதிரி வேணும், எனக்கு கார் பார்க்கிங் இப்படி இருக்கணும், பெட்ரூம் இப்படி இருக்கணும்னா அதை வந்து கட்டினதுக்கப்புறம் நம்ம மாற்ற முடியாது. இதில் லேண்டு வித்து கன்ஸ்ட்ரக்ஷனோட நம்ம நிறுவனம் நம்ம சேனலில் நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணி தர ரெடியாக இருக்கோம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி கரெக்டாக இந்த இடத்துலேருந்து நம்மளுடைய கனெக்டிவிட்டி வந்து தெரிஞ்சுக்குவீங்க. எங்கன்னா கரெக்டாக வந்து நம்மளுடைய Kolathur வந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் நம்ம டச் பண்ணிடலாம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அம்பத்தூர் இங்கேருந்து ஒரு 4.5 கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். புழல் வந்து ஒரு 1.5 கிலோமீட்டரில் டச் பண்ணிடலாங்க. விநாயகபுரம் ஒரு 1.25 கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். நான் சொல்கிற எல்லாமே நீங்கள் வந்து செக் பண்ணிக்கங்க. இதே புழல் டு அம்பத்தூர் ரோட்டில் இன்றைக்கி சதுரடி 8000 ரூபா வித்துட்டு இருக்குது. நீங்கள் வந்து செக் பண்ணுங்கள். நாங்கள் கொடுக்குற ரேட்டு ஒரு பெஸ்ட்டு ரேட்டுக்கு நாங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி கொடுத்துட்டு வர்றோம். என்ன காரணம்னா இந்த ப்ராஜெக்ட் இதோட ஓன் ப்ராஜெக்ட், இந்த லேண்ட்லார்டோடைய சொந்த ப்ராஜெக்ட்னால மட்டும்தான் இது வந்து நேரடியாக வந்து அவங்களுடைய இந்த ரேட்டை ஃபிக்ஸ் பண்ண முடியுது. இதே வெளியாட்கள்கிட்ட இந்த ப்ராஜெக்டை வந்து பெரிய லெவலில் நம்ம மார்க்கெட்டிங்கோ இல்லை பெரிய லெவலில் கொடுத்துருந்தா அவங்களுடைய ப்ராஃபிட் உள்ளே வச்சு அவர் வேறு ரேட்டுக்கு அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் இல்லாமல் டேரெக்டாக ஓனர்கிட்டருந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து விற்பனைக்கு வரனால இது ஒரு நல்ல ரேட்டுக்கு நல்ல விஷயமா ஒரு கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி கஸ்டமர் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி இந்த ப்ராஜெக்ட் விற்பனைக்கு வந்துட்டு இருக்குதுங்க. நம்ம ப்ராப்பர்ட்டியிலேருந்து ஃப்ரண்ட்டில் இருக்க ப்ராப்பர்ட்டி 8000 ரூபா இன்றைக்கி சதுரடி போயிட்டு இருக்குது. நீங்கள் நேரில் வாங்க, நான் செக் பண்ணி காட்டுறேன். அப்போ உங்களுக்கு இதோடைய ரியாலிட்டி புரியும். நான் உங்கள் ஜாகிர், CSK real estate. என்றும் பண்புடன், வீடும் நிலமும் உங்களுடன்.